Hi guys, welcome to my channel. So இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட ஹாம்ஸ்டர் குட்டிக்கு என்னென்ன ஃபுட்டெல்லாம் ஃபீட் பண்ணலாம், நான் என்னென்ன ஃபுட்டெல்லாம் ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத அந்த கம்ப்ளீட் வீடியோ. ஸோ வீடியோ புரிஞ்சிச்சு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நம்ம ஒரே ஒரு பேர் ஹாம்ஸ்டர் குட்டி வச்சுருக்கோம்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ மேக்ஸிமம் நம்ம வந்து நம்ம ஹாம்ஸ்டர் குட்டிக்கு பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் தான் ஃபீட் பண்ணுறோம். எப்போயாச்சும் ஒரு நாள் வந்து நம்ம பெல்லட் கொடுக்குறோம். ஸோ என்னென்ன ஃபுட்டு தான் வெஜிடபிள்ஸில் நான் ஃபீட் பண்ணுவேன்னு ஒரு லிஸ்ட் சொல்கிறேன். அது மட்டும் தான் நான் ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் இதே ஃபுட்டை ஃபாலோ பண்ணுங்கன்னு நான் சொல்லலை, பட் என்னென்ன ஃபுட்டெல்லாம் ஹாம்ஸ்டர் சாப்பிடுமோ அந்த டீட்டெயில்ஸாக நான் சொல்கிறேன். இதெல்லாமே ஹாம்ஸ்டர் சாப்பிடும். ஸோ ஃப்யூச்சரில் யாராச்சும் ஹாம்ஸ்டர் வாங்க வாங்குறீங்க, அதுக்கு என்ன ஃபீட் பண்ணணும் அப்படின்னு ஐடியா இல்லாட்டேன் இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வெஜிடபிள்ஸில் நம்ம சே என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கேரட் கொடுக்கலாம், அண்டு வந்து பீட்ரூட், பீன்ஸ், குக்கும்பர், காலிஃப்ளவர், இது எல்லாமே வெஜிடபிள்ஸில் கொடுக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், பச்சைப்பயிறு, நிலக்கடலை, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கார்னு, கோதுமை, இதெல்லாமே தண்ணியில் ஊற வச்சும் கொடுக்கலாம், இல்லை நார்மலாக சும்மாவும் கொடுக்கலாம். ஃப்ரூட்ஸில் பார்த்திங்கன்னா நான் இது வரைக்கும் ஆப்பிள் அண்டு வாட்டர் மெலன் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். அண்ட் ஆப்பிள் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்க சீடை கொஞ்சம் ரிமூவ் பண்ணி கொடுத்துருவேன். வாட்டர் மெலனும் அப்படி தான் கொடுக்கும்போது சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வாட்டர் மெலன் மட்டும்தான் கொடுப்பேன். ஃப்ரூட்ஸில் இது ரெண்டு மட்டும் தான் இப்போதைக்கு நான் கொடுத்துருக்கேன். அதை தாண்டி வேறு எந்த ஃப்ரூட்ஸுமே கொடுத்ததில்ல. எனக்கு தெரிஞ்சு நீங்களும் அது மட்டுமே கொடுங்க, அது கொடுத்தாலே போதும்னு நினைக்கிறேன். அண்ட் இதையெல்லாம் தாண்டி நெக்ஸ்ட்டு என்னென்ன கொடுப்பேன்னா பாதாம் கொடுப்பேன், கேஷ்யூநட் கொடுப்பேன், அதாவது முந்திரி கொடுப்பேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன் சீடு எப்போயாச்சும் கொ கொஞ்சம் கொடுப்பேன். அண்ட் பம்கின் சீடு எப்போயாச்சும் கொஞ்சம் கொடுப்பேன். அண்ட் சன்ஃப்ளவர் சீடு இதெல்லாமே எப்போயாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பேன். இதெல்லாம் தாண்டிட்டு ப்ரீடிங் டைம், அதாவது குட்டி போடுற டைமும் குட்டி இருக்கிற டைமும் எக் ஃபுட், அதுவும் மஞ்சக்கரு கொடுக்க மாட்டேன், வெள்ளைக்கரு மட்டும் கொடுப்பேன். இதை தாண்டி கொடுக்கக்கூடாத ஐட்டத்தில் நிறைய இருக்குது. பட் நான் பேசிக்காக ஒரு அஞ்சு ஆறு ஐட்டம் மட்டும்தான் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஐட்டம் மட்டும்தான் நான் சொல்கிறேன். கொடுக்கக்கூடாத ஐட்டம் என்னென்னா சிட்ரிக்ஸ் இருக்க ஐட்டம், அதாவது எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, இந்த மாதிரி ஐட்டம் வந்து கொடுக்கக்கூடாது. அண்ட் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சாக்லேட் கொடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆனியன் அண்ட் கார்லிக் இதெல்லாமே கொடுக்கக்கூடாது. ஸோ இது எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கோட ஹாம்ஸ்டருக்கு ஒரு ஹெல்த்தி டயட் கிடைக்கும். நான் இந்த மாதிரி டயட் தான் ஃபாலோ பண்ணுறேன். கேரட், கார்னு, சன்ஃப்ளவர் சீட் இந்த மாதிரி டயட் தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி டயட் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட ஹாம்ஸ்டர் குட்டியோட லைஃப் ஸ்பேனை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஏன்னா ஹாம்ஸ்டர் குட்டியோட லைஃப் ஸ்பேன் பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தி டயட் ஃபாலோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் அதிக நாள் வாழும். நான் வெஜிடபிள்ஸ் அது போக இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கொடுக்கறனால ஹாம்ஸ்டர் குட்டி கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. மறுபடியும் ஏதாவது பெரிய வீடியோ ஹாம்ஸ்டருக்காக போடணுன்னா சொல்லுங்கள், அதுவும் போடுவோம். Thanks for வாட்சிங் this video guys.